இந்த நாய் கடிச்சதில் பாம்பு ரெண்டு துண்டாக போயிடுச்சுங்க.
யாரா? பாம்பு. ஆ. ஒண்ணு.
ரெண்டு துண்டாக கட்டானதுக்கு அப்புறம் கூட அந்த பாம்போட உடம்புல உசுறு இருக்குது. கடலூரில் பாம்பு ஒன்று மாட்டியிருக்கு. அந்த பாம்பை வெளியே எடுத்துகிட்டு வரும்போது தான் தெரியுது, அந்த பாம்பு இன்னொரு பாம்பை முழுங்கியிருக்கு.
பாருங்க, பாம்பு, குட்டி பாம்பு சார்.
எப்பா, இதை பார்க்கும்போது உடம்பெல்லாம் சிலுக்குதுங்க. வீட்டுக்குள்ளே மாட்டின பாம்பை வெளியே எடுக்கும்போது பாம்பு செஞ்ச செயலை பாருங்கள். ஒரு செருப்பை கடித்து அதிலே இவ்வளோ விஷத்தை கக்குதுன்னா, நம்ம உடம்புல கொத்துனா எவ்வளோ விஷம் இறங்கும்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். நைட்டு தூங்கும் போதெல்லாம் ஜன்னல்லாம் திறந்து வச்சுட்டு தூங்குறவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள்.